ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது வந்து இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல். ஓகேங்களா? இப்போ ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்க வேர்டு, ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். அதோட பெரிய டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதோட பொருள் வேறுபாடு பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்க, குவிந்து குவித்து. ஓகேங்களா? குவிந்து அப்படின்னா காற்றாற்று வெள்ளத்தில் அடித்து வந்த மணல் குவிந்தது. குவித்து பார்க்கலாம். வாங்கிய மணலை வீட்டில் குவித்து வைத்தோம். விரிந்தன. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. விரித்து விரித்தது. மயில் தோகையை விரித்தது. பணிந்து. தலைவர் சொல்லுக்கு தொண்டர்கள் பணிந்து நடந்தனர். பணித்து. வீட்டு பாடங்களை நாளை தவறாமல் செய்து வருமாறு ஆசிரியர் மாணவர்களை பணித்தார். பொருந்து. மூடிய கதவை திறக்காத வகையில் தாழ்பால் பொருந்தி இருந்தது. பொருத்து. வினாவிற்கான விடையை சரியாக பொருத்து. மாறு. கனகா பள்ளி ஆண்டு விழாவில் மாறு வேட போட்டியில் கலந்து கொண்டாள். மாற்றி. கண்ணனிடம் 500 ரூபாய் சில்லறை மாற்றி வருமாறு அம்மா கூறினாள். களைந்து. தீய எண்ணங்களை களைந்து நல்வழியில் நடக்க வேண்டும். களைந்து. மாடிப்படி ஏறி முதியவர் களைத்து போனார். உணர்ந்த. தன்னை உணர்ந்த தருணமே மனிதன் சிறப்படைகிறான். உணர்த்த. தன் கோபத்தை உணர்த்த எண்ணி சாப்பிடாமல் சென்றான். தொடுத்தல். கண்ணகி பூக்களை தொடுத்து மாலையாக்கினாள். தொடுதல். மழலையர் கைகளால் தொடுதல் உடலுக்கு இன்பம் என்கின்றார் வள்ளுவர். ஈந்தாள். சீதை தன்னை சிறைப்பிடித்த ராவண குலத்தை கொடுங்கூற்றுக்கு ஈந்தாள். ஈன்றாள். ஈன்றாளுடைய பசி கண்டிருள் சான்றோர் பழிக்கும் செயல் செயலாகாது. பரிந்து. தவறு செய்தவருக்கு பரிந்து பேசுதல் கூடாது. பறித்து. இலையை பறித்து வருமாறு அம்மா கூறினாள். பெறு. பந்தியில் நிறைய உண்டதால் வயிறு புடைத்து பெருத்தது. பெறு. ஓட்டப்பந்தயத்தில் முதலாவதாக வந்து பரிசு பெற்றான். சிறிய. சீரிய. பள்ளி ஆண்டு விழாவில் சீரிய முறையில் நடந்தது. சீறிய. புற்றில் பால் ஊற்றியவுடன் பாம்பு சீறியது. வெறு. குழந்தையை பெயரறியா நபர் திடீரென தூக்கியதும் வெருண்டது. வெறுப்பு. நம்மை வெறுப்பவரை நேசிப்பதே கருணையாம். இரத்தல். பொருளில்லாது இரப்பார்க்குக் கொடுப்பது இன்பம் தருவதாகும். இரத்தல். இறப்போரை குதிரைமேல் ஏற்றி வைத்தால் குதிரை இறக்கும் வரை சவாரி செய்வர்.
அடங்கு. நமக்கு சுதந்திரம் தருமிடத்தில் அடங்கியிருத்தல் வேண்டும். அடக்கு. சல்லிக்கட்டு போட்டியில் மாட்டை அடக்குபவருக்கு பரிசு வழங்கப்படும். பிணைந்து. சாரை பாம்புகள் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து நடனமாடின. பிணைத்து. யானைகள் பிணைத்து தூணில் கட்டி வைத்திருந்தனர். திருந்து. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருத்து. திருத்திய வினாத்தாள்களை ஆசிரியர் மாணவர்களிடம் வழங்கினர். புதைந்து. மழையில் வீடுகள் புதைந்து போயின. புதைந்த. புதைத்து. புதையலை யாருக்கும் தெரியாமல் புதைத்து வைத்தான். அழிந்து. சிட்டுக்குருவி அழிந்து வரும் இனங்களில் ஒன்றாகும். அழித்து. புகைப்பழக்கம் மனிதனை அழித்துவிடும் உயிர்க்கொல்லி. நீங்கு. தீய நண்பர்களை விட்டு நீங்குமாறு தந்தை மகனுக்கு அறிவுரை கூறினார். நீக்கு. மரத்தின் தேவையற்ற கிளைகளை நீக்கினான். மறைந்த. சூரியன் மறைந்த பின் வானில் இருள் சூழ்ந்தது. மறைந்த. என் நண்பன் ரகசியத்தை மறைத்து வைப்பதில் வல்லவன். விழித்து. மேடையிலிருந்து சிறப்பு விருந்தினர் திடீரென என்னை விழித்து மேடைக்கு வர சொன்னார். விழித்து. காலையில் விழித்ததும் அப்பா தேநீர் குடிக்கும் பழக்கம் உடையவர். விளை. விளைவித்த பொருட்களை விவசாயி வண்டியில் ஏற்றினார். விளை. அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ விழைவதாக தலைவர் உரையாற்றினார். சேர்ந்து. ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் கோடி நன்மை வரும். சேர்த்து. உண்டியலில் சேர்த்து வைத்த பணத்தில் மிதிவண்டி வாங்கினான். அணைந்து. எண்ணெய் இல்லாமல் விளக்கு அணைந்து இருந்தது. அணைத்து. தாய் குழந்தையை அள்ளி அணைத்து கொஞ்சினாள். நிறைந்த. குளத்தில் தண்ணீர் நிறைந்து இருந்தது. நிறைத்து. குளத்தில் இருந்த தண்ணீரை குடத்தில் நிறைத்தனர். பரந்து. தமிழர் இனம் உலகமெங்கும் பரந்து விரிந்து இருக்கிறது. பறந்து. பறவை வானில் பறந்து சென்றது. அமைந்து. கல்லூரிக்கு அருகே பேருந்து நிலையம் அமைந்து இருந்தது. அமைத்த. மக்கள் குடிநீர் வசதிக்காக அரசு வீடுதோறும் குடிநீர் குழாய்கள் அமைத்து தந்தனர். சரிந்த. கடும் மழை பெய்ததால் மணல் சரிந்தது. சரித்த. மழை பெய்த தரையில் வாகனம் சென்றதால் சரித்து விட்டு கீழே விழுந்தது. விளக்கு. புரியாத வினாவை இலகுவாக ஆசிரியர் விளக்கினார். விலங்கு. எளிமைக்கு உதாரணமாக காந்தியடிகள் விளங்கினார். விலகு. தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விலகியிருக்க வேண்டும். விலக்க. சண்டையிட்டவர்களை அனைவருமாக சேர்ந்து விலக்கி விட்டனர். கலைந்து.
பெருங்காற்று வீசியதால் கார்மேகம் கலைந்து சென்றன. கலைத்து. வன்முறையாளர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். வன்முறையாளர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். குறைந்து. மழை இல்லாததால் விளைச்சல் குறைந்தது. குறைத்து. செலவுகளை குறைத்து சிக்கனமாய் வாழ வேண்டும். கரைந்து. காற்றில் கற்பூரம் கரைந்தது. கரைத்து. நாளைய தேர்விற்கு பாடங்களை நன்றாக கரைத்து குடித்து விட்டேன் என்று மணி கூறினான். இரைந்து. வரப்போரங்களில் நெல்மணிகள் இரைந்து கிடந்தன. இறைத்து. கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து உபயோகித்தனர். கடந்து. கடந்து வந்த பாதையை மறைத்தல் கூடாது. கடத்து. கடத்தி சென்ற குழந்தையை காவல்துறையினர் விரைந்து மிரட்டினர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பிரித்து நம்ம படிச்சிட்டோம். ஒன்றுக்கு இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். Thank you friends.
குச்சி எடுத்துருவேன்.